இன்றைக்கு பசி உணர்வு குறைவு அப்படிங்கிற ஒரு சிரமம் குழந்தைகளிடத்தில் நிறைய இருக்கிறத பார்க்கிறோம். கல்லூரிக்கு செல்லக்கூடிய, பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளை காலை நேரங்களில் உணவு அவர்களை சாப்பிட வைப்பதே பெரிய சவாலாக இருக்கிறத பார்க்கிறோம். இன்னும் நிறைய குழந்தைகள் பள்ளிக்கூடத்திற்கு கொடுத்து அனுப்பக்கூடிய உணவுகளை கூட சாப்பிடாமல் மீண்டும் கொண்டு வருவதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்களை மாற்ற, குணப்படுத்த, பசி உணர்வை தூண்ட, உணவின் மூலமாகவே இயற்கையாக பசி உணர்வு தூண்ட நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதற்கும் இந்த பூங்கார் அரிசி ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். பூங்கார் அரிசியில் செய்யக்கூடிய இட்லி, தோசை போன்ற உணவுகளையோ அல்லது பூங்கார் அரிசியில் செய்யக்கூடிய கஞ்சி போன்ற உணவுகளையோ குழந்தைகளுக்கு நாம் கொடுத்து பழகும் போது அவர்களுடைய ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படுவது மட்டுமல்ல, அவர்களுடைய பசி உணர்வும் மேம்பட்டு சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களும் சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களிலிருந்து உடல் திசுக்களுடைய பரிமாற்றமும் சீராக நடக்கும்போது உடல் ஆரோக்கியம், பொலிவு, புத்திசாலித்தனம், சுறுசுறுப்பு அனைத்துமே மாற்றமடைவதை பார்க்க முடியும்.